அதாவது மக்களை தரிசனம் செய்வதற்காக, மக்களுடைய அன்பை பெறுவதற்காக modi அவங்க வர்றாங்க. அதுவும் கோயம்புத்தூரில் முதல் முறையாக கோயம்புத்தூரில் இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நடக்குது. அதனால் நாங்களும் உங்களை போன்று காத்து கொண்டிருக்கின்றோம். இது சரித்திர யாத்திரையாக இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ பிரதமரை இவ்வளவு அருகில் எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் பிரதமர் எப்படி இவ்வளவு அருகில் நீங்கள் பார்ப்பீங்க? இன்னைக்கு அது கோயம்புத்தூர் நடக்குது. அதனால் மக்கள் ஆதரவு, சாமானிய மக்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது அரசு தடை போட்டதெல்லாம் ஒடித்து பொடி பொடி ஆகியிருக்கிறது. அண்ணே, கூட்டணி கொடுத்து இறுதி முடிவு இன்னும் 2 நாளில் பார்ப்பீங்க. அண்ணே, தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. முருகன் ஐயா இங்கே இருக்கிறாங்க. நம்முடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருகன் ஐயா இங்கே இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல முடிவாக சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணியை நீங்கள் 2 நாளில் பார்ப்பீங்க அண்ணா.
வலிமையான கூட்டணியா இருக்குமா? எல்லாருமே வந்து வலிமையான கூட்டணிங்கிறாங்க.
இது வெற்றி கூட்டணி அண்ணா, வெற்றி கூட்டணி சொல்லியாச்சு. வெற்றி கூட்டணி.
இந்த கூட்டணி வலிமையான கூட்டணியா இருக்குமான்னு கேக்குறாங்க.
இந்த கூட்டணி 39 தொகுதியில் எல்லா மக்களையும், எல்லா சமுதாயத்தையும், எல்லா மக்களுடைய ஆஸ்பிரேஷனையும் உள்ளடக்கிய கூட்டணியாக இருக்கும். மிகப்பெரிய தலைவர்கள் இந்த கூட்டணியில் போட்டி போடுவாங்க. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, நீண்ட நேரமாக வெயிலில் காத்திருக்கிறீங்க. தாமதமாக வந்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஆரம்பத்தை ரோட் ஷோ பகுதியிலேருந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்று நம்முடைய பாரத பிரதமர், உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் modi ஐயா நம்முடைய kovai நகருக்கு வர்றாங்க. சரியாக நம்முடைய சொந்தங்கள் எல்லாம், kovai மாநகர மக்கள், நம்முடைய சொந்தங்கள், கட்சி சகோதர சகோதரிகள் எல்லோருமே காரணங்களுக்காக 4 மணிக்கே நீங்கள் வந்துவிட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம். பிரதமர் அவருடைய இந்த ரோட் ஷோ சாலை மார்க்கமாக மக்கள் தரிசன யாத்திரை, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இதை மக்கள் தரிசன யாத்திரையாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மக்களை பார்த்து மக்களுடைய அன்பை பெறுவதற்காக modi ஐயா வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் இந்த மக்கள் தரிசன யாத்திரை 3 கிலோமீட்டருக்கு இருக்கும். பிரம்மாண்டமாக ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு இப்போவே சாலையில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்முடைய modi ஐயா அவர்களுக்கு கோயம்புத்தூர் மக்களுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு எல்லாம் இன்னைக்கு கிடைக்க போகுது. ஒரு மிகப்பெரிய வெற்றி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 சீட்டுகளை தாண்டி modi ஐயா 3வது முறையாக வருவதற்கு நிச்சயமாக தமிழகம், kovai உள்ளிட்ட எல்லா பகுதிகளும் துணை நிற்கப் போகுது. இன்னைக்கு சரித்திரம் வாய்ந்த மக்கள் தரிசன யாத்திரையும் கூட நிச்சயமாக modi ஐயா அவருக்கு ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களுக்கு மற்றும் ஒரு முறை வேண்டுகோள் வைக்கின்றோம். 4 மணிக்கு நீங்கள் எல்லாம் இந்த சாலைக்கு வந்துருங்க. ஆரம்ப பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 3 கிலோமீட்டர் பாதுகாப்பு காரணங்களுக்காக 4 மணியிலிருந்து நீங்கள் வந்து இங்கே இருக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அவங்க ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரியாக 5 மணிக்கு ரோட் ஷோ ஆரம்பிச்சிடும். ஆனால் டிராஃபிக்கெல்லாம் இருக்கும். அதை பார்த்து முன்னாடியே வர முடிஞ்சவங்களும் வந்துருங்க. கடைசி வரைக்கும் தாமதம் செய்யாதீங்க. ஏன்னா டிராஃபிக் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், பாதுகாப்பு காரணங்கள் இருக்கும். அதனால் உங்களை தடுப்பதற்கான வேலைகளும் கூட இருக்கும். அதனால் அது ரிஸ்க் எடுக்காமல் நீங்கள் 4 மணிக்கெல்லாம் அசம்பிள் ஆகி இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்து விடுகின்றோம். நன்றி.
பொதுக்கூட்டங்களை தாண்டி முதல் முறையாக அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கு.
எந்த அளவுக்கு மக்களுக்கு கவரக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்படுது?
ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் சாலை மார்க்கமாக சென்னைக்கு ஒரு 2-3 முறை கடந்த ஆண்டு அரசு பயணத்திற்கு வந்த பொழுது, அரசு பயணமாக வந்த பொழுது சாலையில் நம்முடைய சொந்தங்கள் சென்னை மக்கள்லாம் பிரதமருக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் ரோட் ஷோ அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. ரோட் ஷோவாக இது முதல் முறை. இது மக்கள் தரிசன யாத்திரை. அதாவது மக்களை தரிசனம் செய்வதற்காக, மக்களுடைய அன்பை பெறுவதற்காக modi அவங்க வர்றாங்க. அதுவும் கோயம்புத்தூரில் முதல் முறையாக கோயம்புத்தூரில் இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நடக்குது. அதனால் நாங்களும் உங்களை போன்று காத்து கொண்டிருக்கின்றோம். இது சரித்திர யாத்திரையாக இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் அக்கா அவங்க இன்னைக்கு நான் பத்திரிகை செய்தி தான் நாங்கள் பார்த்தோம். இந்த மாதிரி நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள், முன்னாள் நம்முடைய மாநில தலைவர் தமிழிசை அக்கா அவர்கள் இன்று ராஜினாமா கடிதம் அனுப்பியிருப்பதாக பத்திரிகையில் செய்தி போட்டிருக்கீங்க. அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி நாங்கள் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா இன்னும் ஒரு 2 நாட்களில் நாங்கள் எல்லாம் பேசுகிறோங்கண்ணா.
என்ன பேட்டி எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா இந்த வரப்போற எலெக்ஷன்ல?
அண்ணா எல்லாமே கட்சியினுடைய முடிவுங்கண்ணா. பாராளுமன்ற போர்டு முதல்ல வந்து பத்திரிகையில் செய்தி போட்டிருக்கீங்க, தமிழிசை அக்கா அதிகாரப்பூர்வமாக சொல்லணும். அதன் பிறகு அதிகாரப்பூர்வமாக குடியரசுத் தலைவர் அவங்க ஏற்றுக்கணும். நிறையா ப்ராசஸ் இருக்குங்கண்ணா. அதனால் கட்சியில் இன்றைக்கி நாங்கள் சொன்னோம்னா அது தவறாக போயிடும். ஏன்னா அது அரசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால் தமிழிசை அக்கா அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உண்மையாலும் என்ன நடந்திருக்கு, குடியரசுத் தலைவர் அவர்களுடைய முடிவு என்ன, இதெல்லாம் பார்த்த பிறகு நம்முடைய கட்சி முடிவெடுக்கும். கட்சியில் உங்களுக்கு தெரியும், நம்முடைய கட்சியை பொறுத்தவரை parliamentary board, CEC, central election committee அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு. அதனால் பொறுத்திருங்கள். முடிவெடுத்த பிறகு நிச்சயமாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
Party is ready to welcome இல்லையா சார்?
Prime minister sir, prime minister வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு மாநில அரசு சார்பாக இடையூறுகள் எதுவும் ஏற்படுத்தப்படுதா Kovai?
திருப்பி ஜாயின் பண்றதுக்கு?
ஆனால் நிச்சயமாக இடையூறு ஏற்படுத்தியிருக்காங்க, எந்த மாற்று கருத்து இல்லையாங்கண்ணா. அதாவது பாருங்க, இந்தியா முழுவதும் பிரதமர் அவங்க ரோட் ஷோக்கு போகிறாங்க. 2 தினத்துக்கு முன்பு ஹைதராபாத் மல்காஜ்கிரியில் ரோட் ஷோ இருந்தாங்க. வானதி அக்கா அகில இந்தியா முழுவதுமே மகளிர் அணி சார்பாக ரோட் ஷோ எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. சமீபத்தில் சந்தேஷ் காலியில் கூட நம்ம பார்த்தோம். ஆனால் தமிழகத்தில் மட்டுமே அது மறுக்கிறது எந்த விதத்தில் நியாயங்கண்ணா? அதனால்தான் உயர்நீதிமன்றம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக விரைவாக 6 மணி நேரத்தில் நமக்கு வந்து தீர்ப்பு கொடுத்து ரோட் ஷோ நடத்தப்பட வேண்டும்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. கண்டிஷனுக்கெல்லாம் நம்ம ஒத்துருக்கோம். கண்டிஷன் எப்பவுமே இருக்கிற கண்டிஷன் தான். ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த இடையூறும் பண்ணக்கூடாது, எல்லாமே பண்ணியிருக்கோம். காவல்துறை அனுமதியோடு தான் இந்த ரோட் ஷோவுடைய இடமும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று தான் நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் காவல்துறையோட உட்கார்ந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கனாலும் எந்த தொந்தரவு இல்லைங்கண்ணா. அதே தீர்ப்பில் நீதிபதி சொல்லியிருக்காங்க, ஒரு ஜனநாயகத்தில் பிரதமரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் பாருங்க, நான் பிரதமரை பார்க்கணுன்னா ஒரு பெரிய கூட்டம் சிட்டிக்குள் நடத்த முடியாது. ஏன்னா சிட்டிக்கு வெளியே தானே மக்கள் வரணும். சிட்டிக்கு வெளியே இங்கிருந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வெளியே பெரிய கிரவுண்டு கிடைக்கும், 1 மணி நேரம் வெளியே வரணும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அதை உடைத்து ஜனநாயகத்தில் ஒரு நகரத்துக்குள்ளே வந்து உங்களை பார்க்க வேண்டும் நினைக்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட் இருக்கீங்களா, அங்கேயே வர்றாங்க. வீடு ரோட்டு மேலே இருக்கா, அங்கேயே வர்றாங்க. மிக அருகில் 10 மீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் பிரதமரை பார்க்குறீங்க. ஸோ பிரதமரை இவ்வளவு அருகில் எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த பொதுக்கூட்டமாக இருந்தாலும் பிரதமர் எப்படி இவ்வளோ அருகில் நீங்கள் பார்ப்பீங்க? இன்னைக்கு அது கோயம்புத்தூர் நடக்குது. அதனால் மக்கள் ஆதரவு, சாமானிய மக்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது அரசு தடை போட்டதெல்லாம் ஒடித்து பொடி பொடி ஆகியிருக்கிறது.
அந்த ரோட் ஷோ நிறைவில் அஞ்சலி நிகழ்ச்சிக்கு கொடுத்துருக்காங்களா? அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி தகவல்.
அண்ணா அதாவது உங்களுக்கு தெரியும், இது ஒரு முக்கியமான இடம். இது பிரதமர் அவர்கள் முதன்முறையாக கோயம்புத்தூருக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்தாம போனால் நல்லா இருக்காதல்லங்கண்ணா. கோயம்புத்தூர் மக்களுடைய சரித்திரத்தில் நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய அந்த கோரமான நாள் 1998 பிப்ரவரி 14. அதனால் பிரதமர் அவர்கள் இந்த இடத்துக்கே வர்றாங்க. இந்த எக்ஸாக்ட் ஸ்பாட்டு பாருங்கண்ணா, எண்டிங் பாயிண்ட் இங்கே தான் ஒரு பாம் பிளாஸ்ட், இங்கே ஒரு பாம் பிளாஸ்ட் இருந்துச்சு. எக்ஸாக்ட் ஸ்பாட் இங்கே வந்து விட்டு இவங்கெல்லாம் கோயம்புத்தூரில் இன்னசென்ட் பீப்புள். அண்ணா, பிரதமர் அவர்கள் அஞ்சலி செலுத்துவது இஸ்லாமிய மக்கள் அதில் இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. யாராவது நான் பார்த்தேன் இன்றைக்கி டிஎம்கே காரங்களாம் ஏதோ இதெல்லாம் போடுறாங்க, வெப்சைட்டில் ஏதோ போடுறாங்க, ட்விட்டர்லாம் போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி பிரதமர் அஞ்சலி செலுத்துவது கோயம்புத்தூர் மாநகரத்தில் உயிரிழந்த இன்னசென்ட் பீப்புள், சாமானிய எந்தவித தவறும் செய்யாமல் தீவிரவாதிகளுடைய குண்டுக்கு பலியானவர்கள். அதில் இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய குழந்தை இருக்காங்க. அதனால் பிரதமர் அவர்கள் எல்லோருக்கும், அதான் பிரதமர் அவங்க எல்லாத்துக்கும் அஞ்சலி செலுத்துறாங்க. கோயம்புத்தூர் மக்கள் 1998 பிப்ரவரி 14 மறக்க மாட்டீங்க. அதனால் இந்த பகுதியில் அது நடக்க இருக்கிறது. அதற்கான அனுமதி எல்லாம் முறைப்படி பெறப்பட்டிருக்கிறது. அது இந்த சாலை மார்க்கமாக இந்த மக்கள் தரிசன யாத்திரை முடிந்த பிறகு முடிய முடிய அது நடக்கும்.
பாமக தேமுதிக வந்து அதிமுக பக்கம்
கடந்த முறை நீங்க சொல்லியிருந்தீங்க, இங்க நினைவு தூண் அமைப்பது வந்து பாஜகவுடையதா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
இடம் வந்துட்டு 3 இடத்த மாத்திட்டாங்க, இப்போ மறுபடியும் மாத்துவாங்களா?
இல்ல, இப்ப பிரதமர் வந்திருக்க போது அதுக்கான உறுதி அவர் பேசப்பட வாய்ப்பு இருக்குமா?
ஆனால் இல்லைங்கண்ணா, பிரதமர் வந்துங்கன்னா அது கட்சி சார்பாக நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏன்னா பிரதமருக்கு இன்றைக்கி ஸ்பீச்சிங் இல்லைங்கண்ணா, பிரதமருக்கு இங்கே எங்கேயுமே ஸ்பீச் கிடையாது. ரோட் ஷோ இருக்குது. பிரதமர் நாளைக்கு சேலத்தில் இருக்காங்க. அது எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழி பாருங்கள், எம்எல்ஏ அக்கா எங்கே இருக்கிறாங்க, நாங்கள்லாம் இருக்கோம். எங்களுடைய உறுதிமொழி, எங்களுக்கு எம்பி கிடைக்கும், 2026 மாற்றம் வரும், உறுதியாக செய்வோம். ஸோ பிரதமர் அவர்கள் கட்சியினுடைய கோரிக்கை, பொதுமக்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு இந்த கோரமான வெடி விபத்தில் இறந்த எல்லோருக்கும் அஞ்சலி செலுத்துறாங்க. அது இங்கே நடக்க இருக்கிறது.
அதே மாதிரி kovai தொகுதிக்கு மட்டும் இரண்டாவது முறையாக பிரதமர் வராரு. கடந்த முறை பல்லடம் வந்தாரு, இப்ப இங்க kovaiக்கு வரும்போது இங்க kovaiயில் இருக்கக்கூடிய வேட்பாளர் முக்கியமான அந்த வேட்பாளர் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக பிரதமர் வருகை இருப்பதாகவும் அந்த வேட்பாளர் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
அண்ணா இப்படி பாருங்கண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, இப்படி திருப்பாருங்கண்ணே. திருநெல்வேலி பிரதமர் எப்போ வந்தாங்கண்ணே? 10 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி அங்கா, திருநெல்வேலி 5 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி ஒட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, தூத்துக்குடி திருநெல்வேலி ஒட்டி இருக்கு. பிரதமரை பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆசை எல்லா இடத்திற்கும் கொண்டு வர வேண்டும். அண்ணா, நீங்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாக்கு கிரவுண்டு வேணும், அது எந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கணும், அதெல்லாம் பார்த்து வச்சிருக்கோம். பாராளுமன்றத்திற்கு முறையாக பிரதமர் அவர்கள் வரக்கூடிய முதல் நிகழ்வு இன்னைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு வர நிகழ்வு முதல் நிகழ்வு. யாத்திரைக்கு வந்தாங்க, நிறைவு விழா. நிறைவு விழா எங்கே வச்சிருந்தாலும் பிரதமர் வந்திருப்பாங்க. ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்தவரை 39 தொகுதிகளை பொறுத்தவரை எல்லா வேட்பாளர்களும் விஐபி வேட்பாளர்கள், மக்கள் வேட்பாளர்கள், உண்மையான வேட்பாளர்கள், எல்லோருக்கும் பிரதமர் இது போன்று கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
வேட்பாளர் பட்டியல்
கடைசி கேள்வி எடுத்துக்கோண்ணா, பாருங்களேன், வெயில் நீங்கள் நிற்கிறீங்க, நாங்கள்.
எப்ப வெளியே?
அண்ணா, நம்முடைய கட்சியை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் சிஎஸ்சி மீட்டிங் கூடணும். வானத்தியக்கா அதில் ஒரு உறுப்பினராக கூட இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழு அங்கே போகணும். அதற்கான ஆயத்த பணிகள் தயாராக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் பிரதமர் நாளைக்கு இருக்காங்க. அதனால் எங்களுடைய முதல் வேலை இதை முடிச்சுட்டு உடனடியாக நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்கும். வெகு விரைவில் நீங்கள் அதை எதிர்பார்ப்பீங்க.
கூட்டணி குறித்த இறுதி
அண்ணா கூட்டணி கொடுத்து இறுதி முடிவு இன்னும் 2 நாளில் பார்ப்பீங்க அண்ணே. தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. முருகன் ஐயா இங்கே இருக்கிறாங்க. நம்முடைய கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருகன் ஐயா இங்கே இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல முடிவாக சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணியை நீங்கள் 2 நாளில் பார்ப்பீங்க அண்ணா.
வலிமையான கூட்டணியா இருக்குமா?
இது வெற்றி கூட்டணி அண்ணா, வெற்றி கூட்டணி சொல்லியாச்சு.
எல்லாருமே வந்து வலிமை வலிமையான கூட்டணிங்கிறாங்க.
வெற்றி கூட்டணி.
இந்த கூட்டணி வலிமையான கூட்டணியா இருக்குமான்னு கேக்குறேன்.
இந்த கூட்டணி 39 தொகுதியில் எல்லா மக்களையும், எல்லா சமுதாயத்தையும், எல்லா மக்களுடைய ஆஸ்பிரேஷனையும் உள்ளடக்கிய கூட்டணியாக இருக்கும். மிகப்பெரிய தலைவர்கள் இந்த கூட்டணியில் போட்டி போடுவாங்க.
பாஜக எவ்வளவு தொகுதியில போட்டியிடும்?
அண்ணா எல்லாமே உங்களுக்கு 2 நாளில் தெளிவுபடுத்துறோங்க அண்ணா. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு பிரதமர் இருக்காங்க, முழு கவனம் இங்கே இருக்கு. 2 நாளில் எல்லாம் பத்திரிகை நண்பர்களுக்கு தெளிவுபடுத்தும்
நாளை பொதுக்கூட்டத்துல யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க?
அண்ணா. பொதுக்கூட்டத்தில் நாளைக்கு சேலத்தில் பார்ப்பீங்கண்ணே, எல்லா தலைவர்கள் வருவாங்க. சேலம் மட்டுமல்ல, அது முடிந்த பிறகு மறுபடியும் பிரதமர் வரப்போகிறாங்க. அதனால் நீங்கள் ஐயோ பிரதமர் சேலம் முடிஞ்சிருச்சுன்னு, நம்ம பிரதமர் வந்து வேறு ஒரு அரசியல் தலைவர் போகிற இல்லைண்ணே, எல்லா தொகுதிக்கும் வர வேண்டும் என்று முடிந்த அளவு நேரம் கொடுக்குறாங்க. நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. நன்றி அண்ணா.